இன்னைக்கு வியாபாரம் அமோகமா நடக்க போகுது அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது பழையாத ஏதாவது தடங்கள் வரும்னு நினைக்கிறியா காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா தேதி கேலண்டர்ல விடுமுறை இருக்கான்னு பார்த்தேன் மத்திய அரசுலயும் கிடையாது மாநிலத்திலயும் கிடையாது இன்னைக்கு நான் கேட்கிற வார்த்தையெல்லாம் நல்ல வார்த்தையா இருக்கணும்

மாஸ்டர் என்ன முதலாளிங்களா ஜோ உடம்ப படைக்கிறதுக்கு அருமையான சந்தர்ப்பம் ஒரு ஆயிரம் லட்டு போடு ஆயிரம் லட்டா இதுல ஒரு தொழில் ரகசிண்டா ஜோ லட்டா போடுங்க குடிக்கிறவங்களுக்கு தண்ணியும் வாங்க

நான் இங்க எடுத்தெல்லாம் கனெக்ட் பண்ணி ரவுண்டா ஒரு ஆயிரத்துல கொண்டு வந்து நிறுச்சிருந்த நீங்க ரவுண்டாக்க சொல்றீங்களோ சதுரவாக்க சொல்றீங்களோ அதை செய்ய வேண்டியதான எங்க வேலை நிச்சயமா நீங்க தான் முதலாளியா இருக்கணும் நச்சி நமக்கு ஒரு இடத்துல ஆயிரம் ரூபாய் பணம் வரணும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தம்பி அனுப்புனீங்கன்னா கொடுத்துறேன் டேய் போய்ட்டு வாடா தம்பிய நம்பலாங்களா சொந்த தம்பிங்க தங்க தம்பி கண்ணா பார்க்கல எடுத்துக்கோ இத பின்னாடி வா நான் சைக்கிள்ல இருக்கிறேன் வா வா சுருக்கா வா

ஒன்னு ரெண்டு குறைஞ்சா நான் பொறுப்பாளி ஆயிடுவேன் என்ன வாங்கிக்கோ பட்டுமா தம்பி வாங்க தம்பி அட வாப்பா வந்து உட்கார உட்கார தம்பி உட்கார தம்பிக்கு என்ன காபி டீயா இல்ல சோடா கலரா அதெல்லாம் ஒண்ணு வாங்க அதுக்காக நான் என்ன ஆயிரத்தி ரூபா குறைச்சிட போறேன் தம்பி ஆயிரத்தி எப்படி எடுத்துக்கிட்டு போவ தம்பி வேணும்னா என் ஹோட்டல் பையன் அனுப்பி வைக்கட்டுமா நான் ஜோப்ல வச்சு எடுத்துட்டு போயிடறேன்

மொச்சத்துல உங்க ரெண்டு பேரையுமே அவையமா திட்டான் போன வாரம் பார்த்த படத்துல ஒரு ஆசனங்க நாம ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறது விட நம்ம மேல ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறது தான் புத்திசாலித்தனம் ஏன்னா அவங்கதான் மனசு கொண்டாம நடத்துக்குருவாங்க அப்ப முட்டாத்தனமா தெரிஞ்சிருந்த வசனம் இப்பதாங்க எனக்கு முசவு புரிஞ்சது எப்பவுமே ஒரே பஸ்ஸையோ ஒரே பொண்ணையோ பின்தொடர்ந்து போக கூடாது ஏன்னா பஸ்ஸும் பொண்ணு பின்னாடி வந்துட்டே இருக்கும் ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க நாம நல்லவன் நல்லவன் தவிர சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது செத்தப்படுதான் ஒத்துக்கும்